நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி சோயா உருண்டைகளையும் அந்த உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். இந்த சோயா சோயா வடின்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்க, அது பார்த்தா தெரியும். இது வந்து சோயா சங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எல்லாம் எப்படி வேணால் இதுதான், இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இது வேண்டாம் எனக்கு, இங்கே எங்களுக்கு இந்த சில பேருக்கு இது பிடிக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு பிடிக்காதவங்க நீங்கள் வந்து வெறும் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கோட வேறு ஏதாவது காய் அந்த மாதிரி போட்டுட்டு இந்த ஸ்டைல்லே பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு இருபது சோயா சங்க்ஸ் இருக்கும். சின்னது வாங்கிட்டேன் நான், பெருசு இதுவாக இல்லை எனக்கு பிடிக்கல. ஸோ சின்னது வாங்கியிருக்கேன். அந்த சின்னதை வந்து நான் அப்படியே கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அது நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் வடிகட்டி ஒரு ரெண்டு மூணு தடவை பச்சை தண்ணியில் மாற்றி மாற்றி தண்ணி மாற்றி அலசினேன். அந்த பச்சை வாசனை போயிடும் அப்படின்னு. அதுக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கா ஒன்றே ஒன்று உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேணும். இந்த கிரேவி அப்படின்னாலே நமக்கு கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதனால இதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிடலாம். ஊற்றிருக்கேன். இது வந்து கொஞ்சம் காயணும். இதுக்கு இடையில ஒரு மிக்சி ஜார் கொடு சத்யா, மூடி எடுத்துடு. இப்போ இதில் நான் ஒரு மூணு வெங்காயம், ரொம்ப பெருசு இல்லை, நார்மல் மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுருக்கேன். இந்த எண்ணெய் காயத்துக்குள்ளார மூணே மூணு பச்சை மிளகா, அதில் ஒரு முந்திரி பருப்பு, பதினஞ்சு இருபது முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு முழுக்க போட வேணாம்னு நினைக்கிறவங்க இதில் நீங்கள் கொஞ்சம் முந்திரி பருப்பும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு முழுசாக முந்திரி பருப்பு தான் போடுறேன். அது வேண்டாம்னு நினைக்கிறவங்க பாதி பாதியாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு நைஸ் விழுத அரைச்சிடணும். இந்த சத்தியா அதை அரைச்சி கொடுத்துரு. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு முதல்ல போட்டுடலாம். இதில் எதுவும் தாளிக்க வேண்டாம். தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு இதையும் இந்த சோயா சங்க்ஸையும் போட்டுருங்க. அவ்வளோதான். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள். இது போட்ட உடனே எண்ணெய் கொஞ்சம் தெறிக்கும். கொஞ்சம் பயப்படுறவங்க கொஞ்சம் எட்ட நின்று போட்டுடுங்க. அல்லது முதல்ல சோயா சங்க்ஸை போட்டு கொஞ்சம் அந்த சூடு தணிஞ்ச உடனே உருளைக்கிழங்கு போட்டுக்கங்க. அவ்வளோதான். இப்போது எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதில் கொஞ்சமாக உப்பு, அந்த உருளைக்கிழங்குக்கும் அந்த சோயாவுக்கும் ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன்.
நல்லா தீயை குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டுடுங்க. மூடி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு அரை வேக்காடு அந்த மாதிரி ஒரு முக்கால் வேக்காடோ அரை வேக்காடோ வேகிற வரைக்கும் அது வரணும். ஒரு அரை வேக்காடு வந்ததுன்னா கூட அதுக்கப்புறம் நம்ம மற்ற மசாலாலாம் போட்டு கிளறும் போது கரெக்டாக போயிடும். ஒரு அரை வேக்காடு வேகிற வரைக்கும் மூடி மூடி வச்சு கிளறும். இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் விட்டுறலாம். அப்பப்போ திறந்து இந்த மூடியை திறந்துட்டு இதை நல்லா கிளறி கிளறி மட்டும் விட்டுடணும். தீயை குறைச்சிட்டோமே அப்படிங்கிறதுக்காக அப்படியே விட்டுறாதீங்க. இப்போது நான் ஒரு ரெண்டு தடவை திறந்து கிளறி விட்டேன். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், அதோட மிளகாய்த்தூள் இது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் போடலாம், உங்கள் காரத்தை தகுந்த அளவு. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன், ஏன்னா பச்சை மிளகாய் வர போட்டிருக்கோம், அதனால் ஒன்றரை டீஸ்பூன் போடலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப காரமே வேணாம்னு வச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூனோ முக்கால் ஸ்பூனோ போட்டுட்டு அதோட முடிச்சிடுங்க. இது தனியாத்தூள், இது நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஃபுல்லாக. அப்புறம் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் நம்ம ஏற்கனவே போட்டோமே, வேணாம், இது போதும். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி மசாலா வந்து அந்த அரைச்ச மசாலா சேர்க்கணும் இதில். ஸோ இப்போதைக்கு அவ்வளோதான். இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். அந்த மசாலா வாசனை போகணும், அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறணும்னு சொன்னேன் இல்லையா, அது அப்பப்போ திறந்து நம்ம கிளறிட்டோம். இப்போ இந்த அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அது சேர்க்கணும். இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் சேர்க்குறேன்.
இப்போது இதை நல்லா கிளறிட்டேன் பாருங்கள். இந்த அரைச்ச விழுதியும் சேர்த்து தீயை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுருங்க. அப்புறம் திறந்து திறந்து ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து அதில் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வேக விடணும். இப்போதைக்கு இதை அப்பப்போ திறந்து கிளறுனா போதும். தீயை நல்லா குறைச்சி வச்சுடுங்க. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் கிட்டத்தட்ட வதக்கி விட்டுருந்தேன். தீயை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டோன்னு விட்டுறாதீங்க. நான் சொன்ன மாதிரி திறந்து கொஞ்சம் அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா தான் ரொம்ப பிடிக்காம இருக்கும். ஏன்னா அது மசாலா வெங்காயம் அரைச்சி ஊற்றுறோம், முந்திரி பருப்பு வேறு இல்லையா, அதனால. ஆனால் இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஓகே, இப்போது நான் அந்த மிக்சியில் ஜாரில் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அரைச்சி ஊற்றினதை அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். இதில் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிக்குங்க. நான் காரம் வந்து பச்சை மிளகா போட்டதுனால மைல்டு வெளுப்பாக தெரியும். அதே மாதிரி மிளகாத்தூளும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கரம் மசாலா இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் தீயை தூண்டணும் இல்லையா, அந்த மிதமான தீயில இது கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம் அதில் கொதிச்சதுன்னா போதும் தாராளமாக. நல்லா கொதிச்சதுன்னா அந்த மேலே எண்ணெய் லேசாக கசிஞ்சு வரும். அப்போ இதை இறக்கிடலாம். இப்போ இதுக்கு இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு இதில் சேர்த்துடலாம். நான் முதல்ல வந்து உருளைக்கிழங்குக்கும் சோயாவுக்கும் போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு. ஒரு வித்தியாசமான குழம்புங்க. இது தேங்காய் சாரி தேங்காய்லாம் இல்லாமல் வெங்காயம், பச்சை மிளகா, முந்திரி அரைக்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அதில் உப்பு சேர்க்கணும், சேர்த்துடுறேன். அவ்வளோதான். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதும் எடுத்தோம் அப்படின்னா போதும். மூடி வச்சது இது இப்போ இந்த மசாலாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. உருளைக்கிழங்குலாம் வெந்திருக்கும். சோயா வந்து ஏற்கனவே நம்ம வந்து இது வேகணுங்கிறது அவசியம் கிடையாது, தண்ணியில் வெந்நீரில் போட்டதுனால. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சது எடுக்கலாம்.
இந்த சோயாவில் மட்டும் நான் சொன்ன மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணியை மாற்றி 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 அலசணும். அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படாமல் அலசிட்டு நல்லா ஒட்ட புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்தோம் அப்படின்னா அந்த நீர் சத சதப்பு இருக்கும் அந்த சோயாவில். ஒரு மாதிரி அந்த தண்ணி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கிரேவி அதை இழுத்துக்கிறதுக்கு அதுக்கு முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே தண்ணி இருக்குது. அதனால் தண்ணியை ஒட்ட புழிஞ்சிட்டு இதில் சேர்த்தோம் அப்படின்னா இந்த கிரேவியை அதில் இழுத்துக்கும், இந்த குழம்பு அதில் இழுத்துக்கும். இழுத்துக்கும் போது அந்த சோயாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா தண்ணியை அலசிட்டு ஒட்ட புழிஞ்சிங்கன்னா அந்த பச்சை வாசனை சோயாவில் இருக்கிறது கூட இருக்காது. அது இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்ச உடனே எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இது இருக்கு பாருங்கள், நல்ல பச்சை வாசனை போய் நல்ல பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கும் வெந்து சோயாவும் அதோட நல்லா வெந்து நல்லா இருக்குது. நல்லா வதக்கணும், அது மட்டும் கட்டாயம் நீங்கள் செய்யணும். அப்படின்னா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஏன்னா வதக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் அரைக்கிறதோட பச்சை வாசனை போகாது. அதனால கூடின மட்டும் நல்லா வதக்கிட்டு இதே மாதிரி நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரி, இது எது எதோடலாம் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், தோசை எல்லாத்தோடையும் நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி குழம்புலாம் எனக்கு இட்லிக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லிக்கு கூட நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இது ஆல் இன் ஒன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வித்தியாசமான சோயா உருளைக்கிழங்கு கிரேவி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஃப்ளேவர் அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை தீயை தூண்டிட்டு ஒரு பத்து செகண்ட் தான் கொதிக்க விட்டுருக்கேன், ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா அப்படி தள தள தளன்னு இருந்ததுனால தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இந்த நம்ம அந்த சீரக சாதம் பண்ணுறோம்ல, பிரியாணி மாதிரி, பிரியாணி சாரி ஒரே நிமிஷம், நம்ம இந்த ஜீரா ரைஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு அப்புறம் தேங்காய் பால் சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணிங்கன்னா தெரியும். சோயா பிடிக்காதவங்க காலிஃப்ளவர் மற்ற காய்கறி போட்டுக்கோங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி சாரி செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும், எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லணும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம் டிஸ்பிளேக்கு. நிறைய பேர் கொடுக்குற கமெண்ட்ஸுக்கு நான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன பூஸ்ட் டோஸ்ன்னு சொல்லணும், பூஸ்டர் டோஸ்ன்னு சொல்லணும். நமக்கு ஒரு இவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க, செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கும்போது மேன்மேலும் வேற என்ன செஞ்சு காமிக்கலாம், எது ஆப்டாக இருக்கும். ரெண்டாவது செலவும் கம்மியாகணும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும், செய்யவும் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில் யோசிச்சு யோசிச்சு செஞ்சு காமிக்கிறேன். இது நேர்களான நீங்கள் கொடுக்குற அந்த ஊக்கம் தான் சொல்லணும். அதனால தான் என்னால் இவ்வளோ தூரம் செய்ய முடியுது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்க்கும் அதுவும் ஒவ்வொருத்தர் அம்மானும் அக்கானும் நீங்கள் உங்களை பார்த்தா எனக்கு எங்கள் அம்மா இப்போ ஞாபகம் வருது அப்படின்லாம் சொல்கிறதும் கேட்குற போது சிலுத்து போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நெகிழ்வாக இருக்குது, ஆத்மார்த்தமாக இருக்குது. ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுவும் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். எனக்கு பாஸ் மார்க் போடுறீங்களா என்னன்னு நான் பார்த்துக்கிறேன். ஸோ மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.